வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவரது சீடராய் காவி லட்சுமராசு எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் நடத்துகிற மூச்சையும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை கால் மணி நேரம் காலை மிக உயர்ந்தது, இரவு வேலைக்கு சாயங்காலம் சரி அது இருக்கட்டும். எந்த இது செஞ்சாலும் நீங்க உடம்ப கொஞ்சம் பார்க்க, உடம்பார் அறிவின் உயிரார் அறிவு. அப்போ உடம்பு சரியில்லைன்னா மூச்சு இழுத்தோட சக்தி இழந்துருது, சத்து போனதுதான் செத்து போச்சுன்னு சொன்னாங்க. ஆகவே உடம்பை பக்குவமாக பாருங்க. இதுக்கு பேரு புளியாரைன்னு பேரு. இந்த இலை பாயில் போட்டீங்கன்னா புளிகளை சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும். இதனுடைய தன்மை என்னங்கன்னா மலச்சிக்கலை போக்கக்கூடிய சக்தி இதுக்கும் இருக்கு. பாத்தீங்களா? சொத்தமா அடிச்சு கொண்டுட்டு போயிடும். உடம்புல காய்ச்சல் வந்தோம்னா இதை கஷாயம் போட்டு கிராம்பு ஏழு, குருமிளகு ஏழு, இந்த இலை ஒரு பத்து இலை, வேப்பந்தழை ஒரு மூணு தழை, துளசி இலை ஒரு அஞ்சு இலை, வில்வ இலை ஒன்னே ஒன்று, பப்பாளி இலை கொஞ்சம் கொஞ்சம் கடுக்காத்தூள் எல்லாம் தட்டி போட்டு பிச்சு போட்டு ஒன்றரை டம்ளர் தண்ணியை ஒரு முக்கால் டம்ளராக சுண்டை வச்சு கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். போட்டு சுண்டை வச்சு கொஞ்சம் ஜூடா குடிச்சிட்டு வந்தீங்கன்னா என்ன ஆகுன்னா வகுத்துல இருக்கிற கசடு மற்றதெல்லாம் வெளியேறும். உள்ள போய் நல்லா வேலை செஞ்சோன்னா காய்ச்சல் அப்படியே நீக்கும். ஒரு நாள் கடினமா இருந்தால் காலையிலையும் மாலையிலும் ரெண்டு நேரம் இது மாதிரி சாப்பிடணும். அன்றைக்கு கஞ்சி தான் சாப்பிடணும். ஒரு லேசாக ஒரு உப்பு போட்டுக்கலாம். வெறுங்கஞ்சி தேவையான அளவுக்கு. குளிக்கக்கூடாது, எண்ணெய் தேய்க்கக்கூடாது, எங்கேயும் பயணிக்க கூடாது, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கணும். இதை ரெண்டு நாள் காலையிலும் சாயந்தரம். அப்புறம் என்ன ஆகுன்னா ரெண்டாவது நாளே காய்ச்சல் எல்லாம் விலகி, ஆனா ரொம்ப நாள் அப்பப்ப காய்ச்சல் வரும் போகும்னா அப்ப கவனிச்சுக்கணும், எறும்பையே போய் பிடிச்சிக்கும். அப்படி காய்ச்சல் நீங்கும். அந்த ரெண்டு நாள் ரெண்டு நாள் கழிச்சு வருகுதான் நீங்க குளிக்கணும். அது எப்படி குளிக்கணும்னா ரொம்ப சூடா ஊத்துறாதீங்க. சூடு இருக்குதா இல்லையாங்கிற அளவுக்கு உட்காந்து பாதத்திலிருந்து மே இப்படி ஊற்றிட்டு வந்தா ருச்சி ஊற்றி ஸோ அன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்காங்க, மென்மையா தேய்ச்சி தொடச்சிட்டு என்ன பண்ணணும்னா பூண்டு ரசம் மதியம் சாப்பிடலாம். மோர் சாப்பாடு சாப்பிட்டே ஆகணும். கடைப்பிடிங்க. நன்றி, வணக்கம்.